Captain Warnakula Suriya, captain Herath Wijenayake, colonel Percy Fernando இந்த மூன்று இராணுவ அதிகாரிகளுக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்று உறுதியாக விசாரணையிலே பரிந்துரை செய்தார்கள். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை.
அந்த ஆணையாளரின் வருகையை நம்பி இதற்கான ஒரு சிறந்த ஒரு பொறிமுறை கையாளப்படும் என்று பாரி எதிர்பார்ப்பிருந்தது. ஆனால் ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு நிலையாக நாங்கள் பார்க்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது.
ஆகவே நாங்கள் நீதியை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆனால் இலங்கை அரசிடமிருந்து இப்பொழுது இருக்கிற அரசும் சரி, எந்த அரசும் இலங்கைக்கு நீதி, தமிழ் மக்களுக்கு நீதியை தரப்போவதில்லை.
தோண்டப்படுவது போல் சத்துருக்கொண்டான் படுகொலை தோண்டப்பட்டால் அங்கு எங்களுடைய எரித்து சூறையாடப்பட்ட எலும்பு கூடுகள் தோண்டி எடுக்கப்படும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே
வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தமிழின அழிப்பினுடைய ஆதாரமாக அல்லது கடந்த காலத்திலே தமிழினம் அழிக்கப்பட்டதனுடைய சான்றாதாரங்களாக வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியிலே மனித புதைகுழிகள் இருக்கின்றன. அந்த மனித மனித புதைகுழிகளிலே செம்மணி புதைகுழி, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற செம்மணி புதைகுழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாண குடாநாடானது இராணுவ ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டதன் பின்னர் அங்கிருந்த பா அங்கே சென்று அந்த வழியால் சென்ற பாடசாலை மாணவி கிருசாந்தி குமாரசாமி அவர்கள் இராணுவத்தினரால் பிடிக்கப்பட்டு அங்கே வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டதன் பின்னர் அவரை தேடி சென்று அவருடைய தாயார், அவருடைய சகோதரன், அயலவர்கள் மூன்று பேர் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டதை அடுத்து அந்த வழக்கிலே கைது செய்யப்பட்ட அன்றைய இராணுவ அதிகாரியான கேப்டன் சோமரட்ன ராஜபக்ச அவர்கள் வழங்கிய ஒப்புதல் வாக்குமூலத்தின் அடிப்படையிலே செம்மணியிலே நானூறுக்கு அதிகமானவர்கள் இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற அந்த உண்மை அவரிடமிருந்து வெளிவந்தனுடைய விளைவாக செம்மணி பதை புதைகுழி விவகாரம் பேசப்பட்ட விடயமாக இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்னர் அந்த குழி மீண்டும் தோண்டப்பட்டு ஒரு சில எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதன் பின்னர் அந்த விடயம் இலங்கை அரசனுடைய செயற்பாடுகளைப் போல் அது கிடப்பிலே போடப்பட்டு அண்மையிலே செம்மணியில் இருக்கின்ற சிந்துபாத்தி மயானத்திலே நீர்க்குழாய் பொருத்துவதற்காக ஒரு குழி வெட்டிய பொழுது அங்கே எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டதை அடுத்து அந்த செம்மணி புதைகுழி அகழ்வு விடயம் அகலத் தொடங்கியிருந்து இன்றைக்கு நூற்றி முப்பத்தி மூன்றுக்கு அதிகமான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று கிழக்கிலே நடந்த மனித படுகொலைகள் இராணுவத்தினரும் இராணுவத்தினரோடு சேர்ந்து இயங்கிய ஊர்காவல் படையினரும் மேற்கொண்ட தமிழர்களுக்கு எதிரான பாரிய மனித படுகொலைகளுடைய ஆதாரங்கள் மட்டு அம்பாறை மாவட்டங்கள் அதிலே அதிகமாக இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், பொத்துவில் தொடக்கம் அம்பாறை மாவட்டத்திலே பொத்துவில் தொடக்கம் நீலாவணை வரையிலான பிரதேசங்களிலே அவ்வப்போது எண்பத்தொன்பதுகளுக்கு பின்னர் தொண்ணூறு காலப்பகுதிகளிலே நடந்த பாரிய தமிழர்களுடைய தமிழர்களுக்கு எதிரான படுகொலைகள். இந்த படுகொலைகள் இராணுவத்தினராலும் முஸ்லீம் ஊர்காவல் படையினராலும் இராணுவத்தினரோடு சேர்ந்து இயங்கிய குழுக்களாலும் மேற்கொள்ளப்பட்டவை என்பது சாட்சியங்களூடாக நிரூபணமாக இருக்கிறது. பொத்துவில் படுகொலையாக இருக்கலாம், வீரமுனையிலே இருந்த ஆலயத்திலே இருந்த மக்களை சுட்டு சுற்றி வளைத்து சுட்டு கொலை செய்த படுகொலைகள், கல்முனை படுகொலை, இப்படியான படுகொலைகளால் அந்த இடங்களில் இருந்த இருபத்தாறுக்கு மேற்பட்ட தமிழ் கிராமங்கள் இல்லாமல் போயிருக்கிறது, அழிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பிரதேசங்கள் அந்த படுகொலையிலே இருந்து தப்பியவர்கள் இன்று வேறு மட்டக்களப்பு மாவட்டத்திலும் வேறு அம்பாறையின் சில மாவட்டங்களிலும் தற்காலிகமாக குடியமர்ந்திருக்கிறார். ஆகவே இந்த படுகொலைகள் மூலம் ஒரு இனம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய நிலம் வாழ்ந்த இடங்கள் அல்லது அவருடைய வாழ்விடங்கள் பறிக்கப்பட்டு கிட்டத்தட்ட இருபத்தாறு தமிழ் கிராமங்கள் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அந்த வகையிலே கிழக்கிலே பல படுகொலைகள் தமிழர்களுக்கு எதிராக இராணுவத்தினால் நிகழ்த்தப்படும். ஆகவே இந்த படுகொலைகளுக்கு நீதி வேண்டும். இந்த நீதிக்காக அது அது வேண்டுமென்றதுக்கு அந்த அங்கா ஆங்காங்கே இருக்கின்ற புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது. உங்கள் எங்களுக்கு தெரியும், இங்கே பேசப்பட்டது போன்று மிக இரண்டு எடுத்துக்காட்டுகள். ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் திகதி நிகழ்த்தப்பட்ட சத்துருக்கொண்டான் படுகொலை. நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களை, குழந்தைகள், சிறுவர்கள், வயோதிபர்கள், மாற்றாற்றுள்ளவர்கள் உட்பட நூற்றி எண்பத்தி ஆறு அப்பாவி பொதுமக்களை இராணுவத்தினரும் அவரோடு சேர்ந்து இயங்கிய ஊர்காவல் படையினரும் கொன்றொழித்தார்கள். வெட்டி கொலை செய்து அவர்களை எரிகின்ற தீக்குழியிலே இட்டார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய படுகொலை நிகழ்த்தப்பட்டது. இந்த படுகொலை தொடர்பாக தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு இந்த படுகொலைகளை விசாரிக்க விசாரிப்பதற்காக நியமனம் செய்யப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு, அந்த ஆணைக்குழுவினுடைய தலைவராக இருந்தவர் ஓய்வு பெற்ற நீதியரசர் பாலகிருஷ்ணர் அவர்கள். அதை விசாரணை செய்த ஆணைக்குழு பலர் சாட்சியம் அளித்து இராணுவத்தினரும் ஊர்காவல் படையினரும் இதை செய்தார்கள் என்பதை மிகவும் தெளிவாக சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபித்தார்கள். அதன் மூலம் பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழு ஒரு பரிந்துரை அரசுக்கு செய்தார். அந்த பரிந்துரையின் மூலம் இந்த படு படுகொலையிலே மூன்று இராணுவ அதிகாரியுடைய பெயரை அவர்கள் சொன்னார்கள். ஒன்று captain Warnakula Suriya, captain Herath Wijenayake, colonel Percy Fernando. இவர்கள் மூன்று பேரும் உடனடியாக விசாரிக்கப்பட்டு இந்த இராணுவ இந்த படுகொலையை இராணுவத்தினரும் முஸ்லீம் ஊர்காவல் படையினரும் அவரோடு சேர்ந்து இயங்குகிற சில ஒட்டுக்குழுக்களும் செய்தார்கள் என்பதை அந்த ஜனாதிபதி ஆணைக்குழு பரிந்துரை செய்து இவர்களுக்கு எதிராக, இந்த மூன்று இராணுவ அதிகாரிகளுக்கும் எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்று உறுதியாக விசாரணையிலே பரிந்துரை செய்தார்கள். ஆனால் இதுவரை எதுவும் நடக்கவில்லை. இந்த படுகொலை நடப்பதற்கு முன்னர் செப்டம்பர் மாதம் நான்காம் தேதி அன்று மக்கள் கிட்ட கிட்டத்தட்ட யுத்தம் வன்முறை நடவடிக்கை காரணமாக கிழக்கு பல்கலைக்கழகம் வந்தாறுமூலையில் இருக்கின்ற கிழக்கு பல்கலைக்கழகத்திலே மக்கள் இடம்பெயர்ந்து அகதிகளாக தஞ்சமடைந்திருந்தார்கள். கிட்டத்தட்ட மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பத்தையாயிரம் பேர் கிழக்கு பல்கலைக்கழகத்திலே தஞ்சமடைந்த வேளையிலே இராணுவத்தினர்கள் அதிகாலையில் ஆறு மணி செப்டம்பர் செப்டம்பர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நான்காம் திகதி அதிகாலை ஆறு மணிக்கு அந்த அந்த கிழக்கு பல்கலைக்கழகத்தை சுற்றி வளைத்த இராணுவத்தினர் அங்கே நூற்றி ஐம்பத்தெட்டு பேரை அவர்கள் கைது செய்து அங்கிருந்து அழைத்து சென்றார்கள். அந்த நூற்றி ஐம்பத்தெட்டு பேருக்கும் என்ன நடந்தது என்பது இதற்கு இவர்களுக்கு தெரியாது. இந்த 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 சம்பவம் நடந்து சரியாக நான்கு நாட்களுக்கு பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி அந்த இடத்திற்கு வந்த இராணுவ அதிகாரி கரிசில்வா அவர்கள் அந்த இடத்திற்கு திருப்பவும் பல்கலைக்கழகத்துக்கு வந்த பொழுது அன்று அந்த அகதி முகாமுக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த அகதி முகாமுக்கு பொறுப்பார் பொறுப்பாளராக பொறுப்பா பொறுப்பாக அமை இருந்த பேராசிரியர் பேராசிரியர் மனோ சபாரட்னம், பேராசிரியர் சிவலிங்கம் மற்றும் பேராசிரியர் ஜெயசிங்கம், இந்த மூன்று பேரும் கரிசில்வாவிடம் கேட்டார்கள், நீங்கள் கைது செய்ய கைது செய்து அழைத்து சென்ற அந்த நூற்றி ஐம்பத்தெட்டு பேரும் எங்கே, அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லி. அப்போ ஆகவே இந்த மூன்று பேராசிரியரிடத்திலும் கரிசில்வா அவர்கள் தெளிவாக சொல்லியிருந்தார், இந்த நூற்றி ஐம்பத்தெட்டு பேரும் எங்களை பொறுத்தவரையில் அவர்கள் குற்றவாளிகள், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டாயிற்று, இனி இவர்களை பற்றி எதுவும் கேட்க வேண்டாம் என்று மூன்று பேரையும் எச்சரித்தார். இந்த விடயத்தை பாலகிருஷ்ணர் ஜனாதிபதி ஆணைக்குழு முன் சாட்சியம் அளித்த பேராசிரியர் ஜெயசிங்கம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனால் அது தொடர்பாகவும் விசாரிக்கப்படவில்லை. இந்த நூற்றி எண்பத்தெட்டு பேரும் அன்பு அருகாமையில் இருந்த சத்துருக்கொண்டான் இராணுவ முகாமுக்கு அழைத்து சென்றப்பட்டு அவர்கள் படுகொலை செய்து புதைக்கப்பட்டிருக்கலாம் என்பது மிகப்பெரிய மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய சந்தேகமாக இருக்கிறது. ஏனென்றால் அந்த காலங்களிலே அந்த இடத்திலே இருந்த சத்துருக்கொண்டானிலே இருந்த இராணுவ முகாம் மனித வதை முகாமாக இருந்தது, மனித உயிர்களை படுகொலை செய்கின்ற முகாமாக இருந்தது. ஆகவே அந்த இடத்திலும் பெரிய பதைகுழி புதைகுழிகள் இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது, அஞ்சப்படுகிறது. ஆகவே இந்த இடங்களிலே இந்த புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும். நீதி மறுக்கப்பட்டு சாகடிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட மக்களுடைய அந்த நீதி வெளிப்படுத்தப்பட வேண்டும். உறவுகளாக இழந்தவர்களாக, இழப்புகளை சந்தித்தவர்களாக தங்களுடைய உறவுகளுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி இதுவரை நீதி கிடைக்காமல் முப்பது ஆண்டுகளை தாண்டியும் இந்த மண்ணிலே மக்கள் நீதிக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய இருப்பிடங்களை இழந்து இன்றும் துயரோடு இருக்கிறார்கள். உடைய வாழ்விலே நீதி வெளிப்படவில்லை, என்ன நடந்தது என்பது கூட இதுவரை சொல்லப்படவில்லை. ஆகவே இது உண்மையாக இது அவர்களுக்கு நீதி வெளிப்படுத்தப்பட வேண்டும். நீதி வெளிப்படுத்தப்படுவதற்கு அந்த செம்மணி புதைகுழி போல இங்கே இருக்கின்ற இராணுவத்தினரால் நடத்தப்பட்ட இந்த புதை மனிதர்கள் தமிழ் மக்களை புதை படுகொலை செய்து புதைத்த அந்த புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும். அது இங்கே ஆதாரத்துடன் சுட்டிக்காட்டப்பட்ட சத்துருக்கொண்டான் படுகொலை, அங்கே புதைகுழி பெரும் மிக பாரிய புதைகுழியை வெட்டி அங்கே டயர்களை போட்டு நெருப்பை எரித்து அந்த நெருப்பு அந்த நெருப்புக்குள்ளே தான் இந்த நூற்றி எண்பத்தி ஆறு பேரையும் வெட்டி போட்டதாக நேராக நேரடியாக கண்கண்ட சாட்சிகள் சாட்சியம் அளித்திருக்கிறார். ஆகவே முதலாவதாக சத்துருக்கொண்டான் படுகொலை அந்த அந்த புதைகுழி தோண்டப்பட வேண்டும். ஆகவே நாங்கள் நீதியை எதிர்பார்த்திருக்கிறோம். ஆனால் இலங்கை அரசிடமிருந்து இப்பொழுது இருக்கிற அரசும் சரி, எந்த அரசும் இலங்கைக்கு நீதி, தமிழ் மக்களுக்கு நீதியை தரப்போவதில்லை. விசாரிப்பார்கள், ஆணைக்குழு நடத்துவார்கள். பாலகிருஷ்ணர் ஆணைக்குழு விசாரணை, ஜனாதிபதி ஆணைக்குழுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். எத்தனையோ ஆணைக்குழுக்கள் வந்துவிட்டது, எதற்கும் எதுவுமே நடக்கவில்லை. ஆகவே நாங்கள் எதிர்பார்ப்பது சர்வதேச நீதியை. சர்வதேசம் ஊடாக எங்களுக்கு நீதி பெற்று தர வேண்டும். ஆகவே கிழக்கிலே நடந்த படுகொலைகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும். கொன்று புதைக்கப்பட்ட மக்களுக்கு மக்களுடைய நீதி வெளிப்பட வேண்டும். இன்று நீதியை எதிர்பார்த்திருக்கிற உறவுகளுக்கு உண்மை தெரிய வேண்டும். ஆகவே கிழக்கில் படுகு மனித புதைகுழிகள் தோண்டப்பட வேண்டும். அதனுடைய ஆரம்ப கட்டமாக நிச்சயமாக சத்துருக்கொண்டான் கொண்டான் மனித புதைகுழி தோண்டி அதனுடைய உண்மை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாங்கள் மிக வலி மிகவும் உறுதியாக வலியுறுத்தி நிற்கின்றோம்.
கிழக்கிலே பல கூட்டு படுகொலைகள் கடந்த காலங்களில் நடைபெற்றது. இதில் அதிகமாக எங்களுடைய தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டது அனைவரும் அறிந்த உண்மை. தற்பொழுது இந்த இலங்கையில் ஆட்சி மாற்றம் வந்த வந்ததன் பிற்பாடு பல படுகொலைக்கான படுகொலைகளுக்கான நீதிகள் வேண்டப்பட்ட நிலையில் குறிப்பாக செம்மணி படுகொலைக்கான செம்மணி ப புதைகுழி தோண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த சந்தர்ப்பத்தில் மனித உரிமைகளின் ஆணையாளர் விஜயம் மேற்கொண்ட போது இதற்காக இதற்கான நீதிகளை எங்களுடைய இழப்புகளை சந்தித்த சமூகம் எதிர்பார்த்து இலங்கைக்குள் இதற்கான நீதி கிடைக்காதென்ற பட்சத்தில் அந்த ஆணையாளரின் வருகையை நம்பி இதற்கான ஒரு சிறந்த ஒரு பொறிமுறை கையாளப்படும் என்று பாரி எதிர்பார்ப்பிருந்தது. ஆனால் அவ்வாறு ஒரு எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தை சந்தித்த ஒரு நிலையாக நாங்கள் பார்க்கக்கூடிய நிலை காணப்படுகின்றது. ஏனென்றால் உள்நாட்டிற்குள்ளே இதற்கான பொறிமுறைகள் தீர்வுகள் எட்டப்படும் என்ற நிலைதான் அவரது கருத்தாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் பல கூட்டு படுகொலைகளின் பல கூட்டு படுகொலைகள் நடந்திருக்கின்றது. அதில் குறிப்பாக சத்துருக்கொண்டான் படுகொலையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் திகதி நடைபெற்றது. இந்த படுகொலை நடந்த பொழுது எனக்கு நான்கு வயது. அந்த கிராமத்திலே அதாவது இந்த படுகொலையில் உயிரிழந்தவர்கள் நூற்றி எண்பத்தாறு பேர் சத்துருக்கொண்டான் போஸ்டோன் இராணுவ முகாமில் படுகொலை செய்யப்பட்டதாக எங்களுடைய கிராமத்தில் வாழ்ந்தவர்கள், இதில் நேரடியாக பாதிக்கப்பட்ட எங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்கள் இந்த சம்பவங்களை சொல்லி கேட்டு வளர்ந்தவள் என்ற ரீதியில் அந்த சம்பவம் ஒன்பது ஒன்பது தொண்ணூறு அன்று மாலை வேளை சத்துருக்கொண்டான், பிள்ளையாரடி, பனிச்சேடி, கொக்கிவில் ஆகிய நான்கு கிராமங்களில் யுத்தம் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதிகளில் ஒன்று கூடல் என்ற பெயரில் மாலை வேளை எங்களுடைய அப்பாவி பொதுமக்களை இந்த இராணுவ முகாமிற்கு அழைத்து சென்று வழமை போல் ஏதோ ஒரு இராணுவத்தினர் ஒன்று கூடல்களை நடத்துவார்கள், வீட்டுக்கு திரும்பி வந்து விடலாம் என்று நம்பிக்கையில் அந்த கிராம பகுதியில் இருந்தவர்கள், அதாவது அந்த யுத்த காலத்தில் பலர் நகர்ப்புறங்களில் வந்து பாடசாலை முகாம்களில் சிலர் குடும்ப அங்கத்தவர்கள் தரித்திருப்பார்கள். தங்களுடைய காணிகளை வீடுகளை போய் பார்த்துவிட்டு வரலாம் என்று அங்கு நின்றவர்களை அன்று மாலை ஒன்று கூடல் என்ற பெயரில் அழைத்து சென்று பட்டு அகோ மோசமான முறையில் சிறுவர்கள் உட்பட கர்ப்பிணி தாய்மார்கள், வயோதிபர்கள், இளைஞர்கள், பெண்கள் அனைவரையும் அன்று இரவு படுகொலை செய்யப்பட்டதாக அந்த நேரடியாக அந்த சாட்சியங்கள் அளித்து அந்த ஆணைக்குழுக்கள் மூலம் இன்று வரை அந்த சம்பவம் எந்தவித நீதியான விசாரணைகளும் நடைபெறாமல் அப்படியே கிடப்பாக கிடந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் அன்று மாலை எனது அப்பா அம்மா இந்த நகர்ப்புறங்களில் இருக்கக்கூடிய முகாம்களுக்கு அழைத்து சென்று வந்த பின்தான் இந்த சம்பவம் நடந்தது. குறிப்பாக எனக்கு நான்கு வயது என்னுடன் பக்கத்து வீட்டில் கூடி விளையாடிய சிறு பிள்ளைகள் ஒரு அரை மணித்தியாலம் நான் அங்கு நின்றிருந்தால், எங்களது குடும்பம் இருந்திருந்தால் படுகொலை செய்யப்பட்டதில் நானும் ஒரு நபராக இருந்திருப்பேன். இன்று நான் உயிரோடு இருக்கின்றேன் என்றால் இந்த நீதிக்கான பொறிமுறைகள் கையாளப்பட்டு சர்வதேச விசாரணை எடுத்து செல்லப்பட்டு இந்த கிராமத்தில் அளிக்கப்பட்ட மக்களுக்கான நீதி கிடைக்க வேண்டும். ஏனென்றால் என்னுடைய வயது இந்த நீதிக்கான கால தாமதம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொண்டு, குறிப்பாக இந்த பல கூட்டு படைகொலை படுகொலைகள் நடந்ததற்கான சாட்சியங்கள் அளிக்கப்பட்ட நபர்கள், உரியவர்கள், சாட்சியம் அளித்தவர்களும் இங்கு தற்பொழுது பேசியிருந்தார்கள். இனி இனியும் தாமதம் இல்லாமல் இதற்கான தற்போதைய ஆட்சியில் இருக்கும் இந்த ஜனாதிபதி செம்மணி படுகொலைகள் தோண்டப்படுவது போல் சத்துருக்கொண்டான் படுகொலை தோண்டப்பட்டால் அங்கு எங்களுடைய எரித்து சூறையாடப்பட்ட எலும்பு கூடுகள், எங்களுடைய உறவுகளின் அடையாளங்கள் அங்கு தோண்டி எடுக்கப்படும் என்றதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. ஆகவே இதற்கான உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு உரிய சூத்திரதாரிகளுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்ற இந்த இடத்தில் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.
கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஒன்பது ஒன்பது அன்று சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, கொக்கிவில், பிள்ளையாரடி ஆகிய கிராமங்களில் படுகொலை செய்யப்பட்டு நூற்றி எண்பத்தி நாலு பேர்களை படுகொலை செய்யப்பட்டுள்ளது. இந்த படுகொலை இலங்கை இராணுவத்தினராலும் முஸ்லிம் ஊர்காவல் படையினராலும் படுகொலை செய்யப்பட்டது. இந்த படுகொலைக்கு நேரடியாக சாட்சியங்களும் இருக்கின்றது. இந்த படுகொலையில் நேரடியாக பாதிக்கப்பட்ட சார்பில் தற்போது புதிய அரசாங்கம், என்பிபி அரசாங்கம் வந்த காரணத்தினால் தற்போது இந்த படுகொலையெல்லாம் தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக செம்மணி படுகொலை தோண்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் மிக கொடூரமாக நடந்த படுகொலை என்றால் சத்துருக்கொண்டான் படுகொலை. இந்த படுகொலை இராணுவ முகாம் சத்துருக்கொண்டானில் அமைந்த போஸ்டவுன் இராணுவ முகாமில் நூற்றி எண்பத்தி நாலு பேரை அழைத்து கொண்டு செல்லப்பட்டு வாளாலும் கத்தியாலும் டயராலும் போட்டு எரித்து கொல்லப்பட்டு இன்று இதுக்கான நீதி இதுவரை கிடைக்கவும் இல்லை. இரண்டு ஆணைக்குழுவில், ஜனாதிபதி ஆணைக்குழு இரண்டு ஆணைக்குழுவில் நான் சாட்சிகள் தெரிவித்துள்ளேன். ஒன்று சந்திரிகா அம்மையார் ஆணைக்குழுவில் சாட்சிகள் தெரிவித்திருந்த நான். இதற்கான நீதி இதுவரையும் கிடைக்கவில்லை. இதில் நேரடியாக சந்திரிகா அம்மையார் ஒரு ஆணைக்குழுவை நிறுவி இதில் ஓய்வு பெற்ற ஒரு நீதி அரசர் பாலகிருஷ்ணர் அவர்கள் விசாரணை செஞ்சதில் இதில் நாலு இலங்கை இராணுவத்தினர் இனங்காணப்பட்டு பெயர்களையும் இங்கே கூறப்பட்டது. இதில் முக்கியமான சூத்திரதாரி தொண்ணூறாம் ஆண்டு இங்கே இருந்த பிரிகேடியர் பேசி பெர்னாண்டோ, அடுத்ததாக அந்த கேம்பு அதாவது ஆமி முகாமுக்கு பொறுப்பாக இருந்த கேப்டன் கேரத், அடுத்த கேப்டன் வர்ணகுலசூரிய, கேப்டன் விஜயநாயக்க, இவன் இந்த நாலு பேரும் அந்த ஆணைக்குழுவால் இவர்கள்தான் இந்த படுகொலைக்கு முக்கிய சூத்திரதாரி என்று இனங்காணப்பட்டும் இதுவரைக்கும் எந்த நீதியும் எந்த இதுவும் எங்களுக்கு கிடைக்கப்பெறவில்லை. எனவே இந்த படுகொலையை உடனடியாக இந்த புதிய அரசாங்கம் இதை சர்வதேச எங்களுக்கு உள்நாட்டு விசாரணையில் எந்த நம்பிக்கையும் இல்லை எங்களுக்கு. இதுவரை இப்ப இத்தனை ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்டு எந்த நம்பிக்கையும் இல்லை. இது சர்வதேசத்துக்கு கொண்டு போய் சர்வதேச விசாரணை செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இந்த படுகொலை தற்போது அந்த போஸ்டன் கேம்பை, அந்த முகாம் அமைந்திருந்த கேம்பை தற்போது இல்லை ஆமி, அந்த இதை ஆய்வு செஞ்சு அகழ்வு செஞ்சால் அதுக்கு நிறைய எலும்புக்கூடுகள் எடுக்கலாம் என்பதை தற்போது கேட்டுக்கொண்டு இந்த பாதிக்கப்பட்டவன் எனது அம்மா, எனது அப்பா, எனது தம்பி, என்ற தங்கச்சி, எனது அக்காவின் பிள்ளை மூன்று அம்மம்மா, அம்மப்பா ஆகிய நேரடியாக பாதிக்கப்பட்ட என் குடும்பம் பத்து பேரை இழந்துள்ளேன். எனவே இதை சர்வதேச விசாரணை செய்ய வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு இந்த படுகொலை எவ்வாறு இடம்பெற்றதென்றால், சத்துருக்கொண்டான் கிராமம், சத்துருக்கொண்டான், பனிச்சேடி, பிள்ளையாரடி, கொக்குவில் ஆகிய கிராமங்களில் அந்த நேரத்தில் கொஞ்சம் பிரச்சனையான டைம். அந்த டைமில் ஏற்கனவே இது முஸ்லீம் ஊர்வா படையினர் வந்து எங்கெங்கே தமிழாக்கள் இருக்கிறாங்கன்னு ஏற்கனவே அவங்க எல்லாம் புலனாய்வு செஞ்சு செஞ்சு முஸ்லீமாக்கள், அதாவது இப்படி தான் அவங்களுக்கு ஃபுல்லாக இது செய்யப்படுது. என்னென்னா ஆமி, அதாவது ஆமியோட சேர்ந்து ஊர்வா படையினர் அவங்களுக்கு பணத்தை கொடுத்து செஞ்ச அப்படி ஒன்று இது ஒன்று நாங்கள் இது செஞ்சு நான் சாட்சியில் கொடுத்த நான் ஜனாதிபதி ஆணைக்குழு சாட்சியில். அதே நேரத்தில் இவங்க இதில் மிகவும் துன்பகரமான நிகழ்வு என்னென்றால், இதில் பத்து வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகள் நாற்பத்தி ரெண்டு பேர் இதில் இறந்திருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொரு துன்பகரமான நிகழ்வு என்றால், அங்கே ஒரு குடும்பம், அதாவது அப்நார்மல், அதாவது மூன்று பேர் கொண்ட அவங்க நடக்க இயலாது, வாய் பேச முடியாது, அந்த பிள்ளைகளையும் கொண்டு போட்டு இராணுவம் கொண்டு போய் வெட்டி நெருப்பில் போட்டிருக்கு. இது இந்த சம்பவம் மிகவும் கொடூரமான சம்பவம். இந்த சம்பவத்தை நேரில் கண்டவன் என்ற அடிப்படையில் நான் இப்போது இந்த இதை சாட்சியை கூறுகிறேன். இதை மேலும் இந்த விசாரணை செய்யப்பட்டு அதை தோண்ட தோண்டப்பட வேண்டும். தோண்டப்பட்டு இதுக்கான நீதி எங்களுக்கு இதுவரை காலம் கிடைக்கலை. இதுக்கான நீதி சர்வதேச விசாரணை செஞ்சு எங்களுக்கு இதுக்கான நீதியை பெற்றுத் தருமாறு மிக இந்த புதிய அரசாங்கத்தை நான் வலியுறுத்தி கேட்கிறேன்.